Erode அருகே தாய்மாமன்கள் எட்டு பேர் சேர்ந்து தங்கை மகளுக்கு கொடுத்த சீர்வரிசை பலரையும் ஆச்சரியத்தில் ஆழ்த்தியது.
Erode மாவட்டம் அந்தியூர் அருகே தங்கை மகளின் பூப்பு நன்னீராட்டு விழாவை தாய்மாமன்கள் எட்டு பேரும் லாரி நிறைய சீர்வரிசையுடன் கொண்டாடி மகிழ்ந்தனர். நெருஞ்சிப்பேட்டை பகுதியைச் சேர்ந்த கோபிகா ஸ்ரீக்கு பூப்பு நன்னீராட்டு விழாவை மிக சிறப்பாக கொண்டாட அவரது தாய்மாமன்கள் முடிவு செய்தனர். அதன்படி நெருஞ்சிப்பேட்டையிலிருந்து எட்டு லாரி நிறைய சீர்வரிசைகள் மற்றும் ஆட்டுக்கிடாயுடன் சுமார் மூன்று கிலோமீட்டர் தூரம் ஊர்வலமாக விழா நடக்கும் மண்டபத்திற்கு வந்தனர். அங்கு ஆட்டம் பாட்டம் என உற்சாகத்தோடு தங்கை மகளுக்கு பூப்பு நன்னீராட்டு விழாவை நடத்தினர்.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News பெல் ஐகானை கிளிக் பண்ணுங்க.